1. சிலுவை மரணத்திற்காகவும் பாடுகளுக்காகவும் என் பாவங்களுக்காக பொறுத்து கொண்டது. இயேசுவே, என்னுடைய பெருமை என்ற பாவங்களுக்காக நீர் உம்முடைய தலையில் முள்முடியை தாங்கிக் கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நான் பாவம் செய்து உம்மை அவமானப்படுத்திய போது நீர் எங்களுடைய நிந்தையின் பாவங்களுக்காக உம்முடைய முகத்தில் துப்புதலையும் சகித்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நான் கைகளால் செய்த எல்லா தவறான கிரியைகள் என்ற பாவங்களுக்காக உம்முடைய கரங்களில் ஆணிகள் அறையப்பட்டதை பொறுத்து கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நான் தவறாக போன பாதைகள் என்ற பாவங்களுக்காக உம்முடைய கால்களில் ஆணிகள் அறையப்பட்டதை பொறுத்து கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நான் மறைத்து வைத்த எல்லா அவமானகரமான பாவங்களுக்காக நீர் சிலுவையில் ஆடையின்றி நிற்கவும் பொறுத்து கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நான் உம்மை நேசிக்காத கசப்பான இருதயம் என்ற பாவங்களுக்காக நீர் சிலுவையில் தாகத்தில் காடியை குடிக்கவும் பொறுத்து கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நான் தேவனை விட்டு பிரிந்திருந்த பாவங்களுக்காக நீர் சிலுவையில் என் தேவனே, என் தேவனே, ஏனென்னை கைவிட்டீர் என்று கூப்பிடவும் பொறுத்து கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, என்னுடைய சகல பாவங்களுக்கான தண்டனையையும் நீர் உம்மேல் ஏற்றுக்கொண்டு எல்லாம் முடிந்தது என்று சொன்னீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நீர் சிலுவையில் எங்களுக்காக பலியாகி உம்மை விசுவாசிக்கிறவன் ஒருவனும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி உலகத்தை நேசித்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, எங்களுடைய பாவங்களுக்காக வேதவாக்கியங்களின்படி நீர் சிலுவையில் மரித்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, எங்களுடைய மீறுதல்களின் நிமித்தம் நீர் காயப்பட்டு எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை உம்மேல் வந்தது. உமது தழும்புகளால் குணமாகிறோம். இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்முடைய சிலுவை இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி உம்மால் எல்லாவற்றையும் தேவனுக்கு ஒப்புரவாக்கினீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி எங்களுக்காக நீர் சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து எங்களை மீட்டுக் கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நீர் ஒரு விசை பாவத்திற்கென்று மரித்து என்றென்றைக்கும் தேவனுக்கு உயிரோடு இருக்கிறீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நீர் மரண பரியந்தம், அதுவும் சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி உம்மை குறைவுபடுத்தினீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, கெட்டுப்போகிறவர்களுக்கு சிலுவையை பற்றிய உபதேசம் பைத்தியமாயிருந்தாலும் ரட்சிக்கப்படுகிற எங்களுக்கு அது தேவனுடைய பெலனாயிருக்கிறதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, போர் சேவகர்கள் உம்முடைய அரச அதிகாரத்தை கேலி செய்ய சிவப்பங்கி அணிவித்து முள்முடி சூட்டி உம்மை பரிகாசம் செய்தார்களே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இயேசுவே, உம்முடைய முகத்தில் துப்பி உம்மை அடித்த போதும் அதை எங்கள் நிமித்தம் பொறுத்து கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்மை அடித்து கிறிஸ்துவே உன்னை அடித்தவன் யார் என்று தீர்க்க தரிசனம் சொல்லு என்று நிந்தித்தார்களே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, இவனை ரட்சித்தான் இவன், இவனையே இவன் ரட்சித்துக் கொள்ளட்டும், இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்போது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும் என்று சொல்லி ஏளனம் செய்தார்களே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நீர் சிலுவையில் தாகமாயிருக்கிற போது எங்களுக்கு ஜீவ தண்ணீர் கொடுக்கும்படியாக அவர்கள் உமக்கு காடியை குடிக்க கொடுத்தார்களே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நீர் குற்றமில்லாதவர் என்றாலும் உம்மை இரண்டு கள்ளர்களோடு சேர்த்து பாவிகளில் ஒருவராக எண்ணப்பட்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, பிரதான ஆசாரியன் உம்மேல் குற்றம் சுமத்தி இவன் தூஷணம் சொன்னான், மரணத்துக்கு பாத்திரன் என்று நியாயம் தீர்த்த போது அதை எங்களுக்காக சகித்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் உம்மை மரணத்துக்கு ஒப்புக் கொடுக்க பொய் சாட்சி தேடின போது அதையும் எங்களுக்காக பொறுத்து கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, பரிசேயர்கள் உம்மை அழிக்கும்படியாக ஆலோசனை பண்ணி உம்முடைய ஊழியத்திற்கு எதிராக செயல்பட்ட போதெல்லாம் அதையும் எங்களுக்காக பொறுத்து கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, ஆசாரியர்கள் சீசரை தவிர வேறு ராஜாவு இல்லை என்று உம்முடைய ராஜரியத்தை மறுத்து அவமானப்படுத்தின போதெல்லாம் அதை எங்களுக்காக பொறுத்து கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, பிரதான ஆசாரியர்கள் இவன் கிறிஸ்துவானால் இப்போது இறங்கி வரட்டும் என்று சொல்லி உம்மை நிந்தித்தார்களே, அதையெல்லாம் எங்களுக்காக பொறுத்து கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, கெத்செமனே தோட்டத்தில் உம்முடைய பாடுகளின் நிமித்தம் உம்முடைய வியர்வை இரத்தத்தின் பெரிய துளிகளை தரையில் விழுந்ததே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நீர் எங்களுக்காக சாட்டையால் அடிக்கப்பட்டீரே. உமது தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, என்னுடைய பாவங்களுக்காக நீர் உம்முடைய தலையில் முள்முடியை சூட்டினீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்மை பரிகாசம் செய்தார்கள், உம்முடைய முகத்தில் துப்பினார்கள், அதையெல்லாம் சகித்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்முடைய வஸ்திரங்களை களைந்து அதை சீட்டு போட்டு பங்கிட்ட போது மானமில்லாமல் நிற்கவும் சகித்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நான் செய்த பாவங்களுக்காக உம்முடைய பரிசுத்த கரங்களில் ஆணிகள் அறையப்பட்டதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நான் தவறாக நடந்த பாதைகளுக்காக உம்முடைய பரிசுத்த கால்களில் ஆணிகள் அறையப்பட்டதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லி உலகத்தின் முழு தாகத்தையும் உம்மேல் ஏற்றுக்கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்முடைய சொந்த சிலுவையை சுமந்து கல்வாரிக்கு போனீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 2. உயிர்த்தெழுதல், பாதாளத்தின் மேல் வெற்றி மற்றும் அதிகாரத்திற்காக. 38ஆம் கேள்வி.
இயேசுவே, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று சொல்லி எங்களை மரணத்தின் பயத்திலிருந்து விடுவித்து வெற்றியை கொடுத்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நான் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்கள் உம்மிடத்தில் இருக்கிறதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நித்திரையடைந்தவர்களில் முதல் பலனாக மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நீர் மரித்தீர், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறீர் என்றும் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்கள் உம்மிடத்தில் இருக்கிறதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்முடைய சபை மேல் பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ள முடியாதபடிக்கு வெற்றியை கொடுத்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, மரண வேதனைகளின் கட்டையை உடைத்து நீர் பாதாளத்திலிருந்து விடுவித்ததற்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, வானத்திலும் பூமியிலும் உள்ள சகல அதிகாரமும் உமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, மரணத்தின் மூலமாக பிசாசானவனுடைய துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து போட்டு உம்முடைய கரங்களில் பிடித்து வைத்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல பலத்தின் மேலும் அதிகாரம் கொடுத்திருக்கிறீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை நீரே எடுத்து உம்முடைய கரங்களில் வைத்திருக்கிறீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 3. பிசாசின் மேல் வெற்றி மற்றும் விடுதலைக்காக. இயேசுவே, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே நீர் மனுஷகுமாரனாக வெளிப்பட்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உம்முடைய சிலுவையிலே வெளிப்படையாக்கி அவைகளை வெற்றி சிறப்பாய் இழுத்துச் சென்றீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை உம்முடைய மரணத்தின் மூலமாகவே நீர் அழித்து போட்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
51. இயேசுவே, பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்படும் பழைய பாம்பை நீர் பிடித்து கட்டி போட்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 52. இயேசுவே, பிசாசு எங்களை விட்டு ஓடிப்போகச் சொன்னது போல நாங்கள் உம்மை வணங்கினால் பிசாசு எங்களை விட்டு ஓடிவிடுவானே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 53. இயேசுவே, ஜீவ ஆவியின் பிரமாணம் எங்களை பாவம் மற்றும் மரண பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கினதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 54. இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் நாங்கள் சாத்தானை ஜெயங்கொண்டதற்காய் இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 55. இயேசுவே, குமாரன் எங்களை விடுதலையாக்கினால் நாங்கள் மெய்யாகவே விடுதலையாவோம் என்று சொன்னீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 56. இயேசுவே, ஜீவ ஆவியின் பிரமாணம் எங்களை பாவம் மற்றும் மரண பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கினதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
57. இயேசுவே, நீர் எங்களுக்காக சாபமாகி எங்களை நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து மீட்டுக் கொண்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 58. இயேசுவே, நாங்கள் சத்துருக்களின் கைகளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பயமில்லாமல் பரிசுத்தத்தோடும் நீதியோடும் உமக்கு ஊழியம் செய்ய கிருபை செய்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 59. இயேசுவே, மரண பயத்தினால் ஜீவகாலமெல்லாம் அடிமைப்பட்டிருந்த எங்களை நீர் விடுதலையாக்கினீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 60. இயேசுவே, நீர் மரணத்தை நீக்கி சுவிசேஷத்தினாலே ஜீவனையும் அழியாமை தன்மையையும் வெளிப்படுத்தினீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். பயம் நீக்கும் சமாதானத்திற்காகவும் நித்திய ஜீவனுக்காகவும். 61. இயேசுவே, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நீர் என்னோடு இருக்கிறீர். உமது கோலும் தடியும் என்னை தேற்றுமே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 62. இயேசுவே, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்றும், கலங்காதே, நான் உமது தேவன் என்றும் சொன்னீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 63. இயேசுவே, உம்முடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், உலகம் கொடுப்பது போல அல்ல, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொன்னீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 64. பயத்தில் வேதனையுண்டு, ஆனால் பூரண அன்பு பயத்தை வெளியில் தள்ளுமே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 65. இயேசுவே, நான் உம்மை தேடினபோது நீர் எனக்கு உத்தரவு அருளி என்னுடைய எல்லா பயத்தினின்றும் என்னை விடுதலையாக்கினீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 66. இயேசுவே, கர்த்தரே எனக்கு துணையாயிருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று தைரியமாய் சொல்லலாமே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 67. இயேசுவே, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான். ஆனால் நீர் எங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணமாக உண்டாயிருக்கவுமே வந்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 68. இயேசுவே, உம்மை விசுவாசிக்கிறவன் ஒருபோதும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி நீர் தந்த ஈவுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 69. இயேசுவே, தேவன் எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவன் உம்முடைய குமாரனாகிய உமக்குள்ளாக இருக்கிறதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 70. இயேசுவே, நித்திய ஜீவனுடைய வார்த்தைகள் உம்மிடத்தில் இருக்கிறதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 71. இயேசுவே, பாவத்தின் சம்பளம் மரணம் என்றாலும் தேவன் உமக்குள்ளாக கொடுத்த நித்திய ஜீவ ஈவுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 4. தேவதூதர்களின் துதி மற்றும் உயர்த்துதல்களுக்காகவும். 72. இயேசுவே, உமது பிறப்பின் போது தூதர்கள் உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியில் சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று பாடினார்களே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
73. இயேசுவே, உலகத்தில் உம்மை கொண்டு வரும்போது தேவனுடைய தூதர்கள் அனைவரும் உம்மை ஆராதிக்க கடவர்கள் என்று பிதாவே கட்டளையிட்டாரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 74. இயேசுவே, தேவதூதர்கள் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரர் என்று மகா சத்தத்தோடே சொன்னார்களே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 75. இயேசுவே, நீர் பிசாசினால் சோதிக்கப்பட்ட பிறகு வானத்திலிருந்து தூதர்கள் வந்து உமக்கு சேவை செய்தார்களே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 76. இயேசுவே, மனுஷகுமாரனாகிய நீர் சகல பரிசுத்த தூதர்களோடு உம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தில் வரப்போகிறீரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 77. இயேசுவே, முழங்கால் யாவும் மடங்கும்படி எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை நீர் பெற்றிருக்கிறீரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 78. இயேசுவே, நீர் உம்மிடத்தில் பாவமே இல்லை, நீர் பரிசுத்தர் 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 என்று வானமும் பூமியும் சொல்கிறதே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 79. இயேசுவே, நீர் எங்களுடைய அதிசயமான ஆலோசனைக்காரர், சர்வ வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபுவாயிருக்கிறீரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 80. இயேசுவே, நீர் ராஜாதிராஜா, கர்த்தாதி கர்த்தா என்று மகிமையோடு சீக்கிரம் வரப்போகிறீரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 81. இயேசுவே, உம்முடைய சமாதானமே எங்கள் இருதயங்களில் ஆளுகிறது. உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை எங்களுக்கு தந்தீரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 82. இயேசுவே, எங்களுடைய சரீரத்தை பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணும் தேவாலயமா ஆக்கினீரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 83. இயேசுவே, நாங்கள் பலவீனமாயிருக்கும்போது நீரே எங்கள் பெலன், ஆபத்தில் சகாயமும் பலமுமாயிருக்கிறீரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 6. இயேசுவின் இயல்பு மற்றும் வாக்குத்தத்தங்களுக்காகவும். 84. இயேசுவே, உம்முடைய இரக்கமே காலையில் புதிதாயிருக்கிறதே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 85. இயேசுவே, தாகமாயிருப்பவன் உம்மிடம் வந்தால் அவனுக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பேன் என்று சொன்னீரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 86. இயேசுவே, நீர் எங்களுடைய மேய்ப்பராயிருக்கிறபடியால் எங்களுக்கு ஒரு குறைவும் இல்லையே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 87. இயேசுவே, இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற பெயரால் அழைக்கப்பட்டீரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
88. இயேசுவே, உம்மை கண்டவன் பிதாவையும் கண்டான் என்று சொன்னீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 89. இயேசுவே, நீரே எங்கள் அடைக்கலமும் எங்கள் பலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாயிருக்கிறீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 90. இயேசுவே, நாங்கள் பாவங்களை அறிக்கையிடும்போது நீரே உண்மையுள்ளவரும் நீதியுள்ளவருமாயிருந்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை சுத்திகரிக்கிறீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, நீர் எங்களுக்காக இடைவிடாமல் பிதாவின் வலது பாரிசத்தில் எங்களுக்காக பரிந்து பேசுகிறீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 92. இயேசுவே, நீர் சத்தியமாயிருக்கிறீர், சத்தியம் எங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 93. இயேசுவே, உம்முடைய நாமத்தின் மேல் பயபக்தியாயிருக்கிற எங்களுக்கு நீதியின் சூரியன் உதித்து ஆரோக்கியம் தரும் என்று சொன்னீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 94. இயேசுவே, மனம் திரும்புகிற எந்த பாவத்திற்காகவும் மனமுடைந்து போகாமல் உமக்கு பிரியமாய் உடைந்த உள்ளத்தை உமக்கு படைக்கிறேன் என்று சொன்னீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 95. இயேசுவே, எங்களுடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதலை தருகிறவர் நீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 96. இயேசுவே, உம்மிடத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் யாவும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 97. இயேசுவே, நாங்கள் எங்களுடையவர்கள் அல்ல, கிரயத்துக்கு கொள்ளப்பட்டவர்கள், எனவே உம்முடையவர்கள் என்ற நிச்சயத்திற்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே, கல்லான எங்கள் இருதயத்தை எடுத்து போட்டு சதை இருதயத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 99. இயேசுவே, நீரே எங்கள் உறைவிடமாயிருந்து எங்களுடைய பாவங்களை எங்களை விட்டு வெகு தூரம் அகற்றினீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 7. ஏழு சபைகளுக்கான வாக்குத்தத்தங்கள். 100. இயேசுவே, எங்களுடைய கிரியைகளும் உம்முடைய நாமத்து நிமித்தம் சகித்துக் கொண்ட எங்களுடைய தீர்க்க தரிசனமும் நாங்கள் உம்மை பகையாமல் விருப்பத்தோடு உமது சமூகத்தை தேடுவதையும் எங்களுடைய விசுவாசத்தையும் நீதியையும் அறிந்து நாங்கள் விழுந்து போகாமல் பிழைத்துக் கொள்ள கிருபை பண்ணின இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
101. இயேசுவே, மரண பரியந்தம் உண்மையாயிருந்தால் ஜீவ கிரீடத்தை எங்களுக்குத் தருவேன் என்று வாக்குத்தத்தம் செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். 102. இயேசுவே, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு மறைவான மன்னாவையும் ஒரு வெண்மையான கல்லையும் தருவேன் என்று சொன்னீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 103. இயேசுவே, முடிவு பரியந்தம் எங்கள் கிரியைகளை செய்தால் ஜாதிகள் மேல் அதிகாரம் எங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்னீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
104. இயேசுவே, சுத்தமான வஸ்திரங்களை அணிந்தவர்கள் என்னோடே நடப்பார்கள் என்று வாக்குத்தத்தம் செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். 105. இயேசுவே, ஜெயம் கொள்ளுகிறவனை தேவனுடைய ஆலயத்தில் ஒரு தூணாக்குவேன் என்று உறுதியளித்தீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 106. இயேசுவே, நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்தில் அவரோடே உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவனை என்னோடே என் சிங்காசனத்தில் உட்கார பண்ணுவேன் என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எட்டாவது, புதிய ஏற்பாட்டின் ஆரம்ப சத்தியங்கள். 107. இயேசுவே, நீர் உம்முடைய மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து ரட்சிப்பதற்காக இவ்வுலகிற்கு வந்தீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 108. இயேசுவே, நாங்கள் முதலாவது உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேட எங்களுக்கு கற்பித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். 109. இயேசுவே, பாரம் சுமக்கிற அனைவரும் உம்மிடத்தில் வரும்படி கூப்பிட்டு அவர்களுக்கு இளைப்பாறுதல் தருவீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 110. இயேசுவே, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 111. இயேசுவே, உலகத்தின் கடைசி பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடே கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 112. இயேசுவே, இரண்டோ மூன்றோ பேர் உம்முடைய நாமத்தினால் கூடி வந்தால் அவர்களுடைய மத்தியில் இருப்பேன் என்று சொன்னீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 113. இயேசுவே, உம்மிடத்தில் எங்கள் முழு இருதயத்தோடும் ஆத்துமாவோடும் அன்பு கூரவும் பிறரை நேசிக்கவும் கட்டளையிட்டீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 114. இயேசுவே, வேதபாரகர்களைப் போல் இராமல் அதிகாரமுள்ளவராக போதித்தீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 115. இயேசுவே, மனிதனுடைய குமாரனாகிய உமக்கு பூமியில் பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டென்று நிரூபித்தீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 116. இயேசுவே, நாங்கள் உம்மோடே கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணவும் பிசாசுகளை துரத்தவும் எங்களை அபிஷேகித்து அனுப்பினீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 117. இயேசுவே, நான் விசுவாசிக்கிறேன், என் அவிசுவாசம் நீங்க உதவி செய்யும் என்று சொல்லும் இருதயத்தை எங்களுக்கு தந்தீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 118. இயேசுவே, மனிதர்களால் கூடாதது தேவனால் கூடும், ஏனெனில் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொன்னீரே, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். 119. இயேசுவே, உம்முடைய வீடு எல்லா தேசத்தாருக்கும் ஜெப வீடு என்று அழைக்கப்பட்டதே, உமக்கு ஸ்தோத்திரம்.
120. இயேசுவே, உம்மிடத்தில் எங்கள் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு செலுத்தும்படி கட்டளையிட்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 121. இயேசுவே, இன்று தாவீதின் ஊரிலே கிறிஸ்து என்னும் கர்த்தராகிய இரட்சகர் எங்களுக்காக பிறந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். 122. இயேசுவே, மற்றவர்கள் குற்றங்களுக்காக எங்களை குற்றம் படுத்தாமல் மன்னிக்க சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். 123. இயேசுவே, அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொல்லி அறுப்புக்குப் போக எங்களை அனுப்பினீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 124. இயேசுவே, மனுஷகுமாரனாகிய நீர் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 125. இயேசுவே, உம்முடைய சரீரத்தை எங்களுக்கு பிட்டு உம்மை நினைவு கூறும்படி இதை செய்யும்படி கட்டளையிட்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 126. இயேசுவே, உம்முடைய நாமத்தினால் மனந்திரும்புதலும் பாவ மன்னிப்பும் சகல தேசத்தாருக்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டுமென்று கட்டளையிட்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 127. இயேசுவே, ஆதியிலே வார்த்தையாயிருந்து அந்த வார்த்தை தேவனாயிருந்து பின்பு மாம்சமாகி எங்களிடத்தில் வாசம் செய்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 128. இயேசுவே, தேவன் உலகத்தை மிகவும் நேசித்து உம்மை விசுவாசிக்கிற எவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி உம்மை தந்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம். 129. இயேசுவே, ஜீவ அப்பம் நான் என்று சொன்னீரே. உம்மிடத்தில் வருகிறவன் ஒருபோதும் பசியடையாமல் இருப்பானே. உமக்கு ஸ்தோத்திரம். 130. இயேசுவே, உலகத்துக்கு ஒளி நான் என்று சொன்னீரே. உம்மை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைவானே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 131. இயேசுவே, எங்களுக்காக உம்முடைய ஜீவனையே கொடுக்கும் நல்ல மேய்ப்பன் நீர்தானே. உமக்கு ஸ்தோத்திரம். 132. இயேசுவே, உயிர்த்தெழுதலும் ஜீவனும் நீர்தானே. உம்மை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பானே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 133. இயேசுவே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நீர்தானே. உம் மூலமாக ஒருவரும் பிதாவினிடத்தில் வருவதில்லையே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 134. இயேசுவே, நீர் எங்களிடத்தில் அன்பு கூர்ந்தது போல நாங்களும் ஒருவருக்கொருவர் அன்பு கூறும்படி கட்டளையிட்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 135. இயேசுவே, நாங்கள் அனைவரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு உம்முடைய அற்புதங்களை பேசும்படி கிருபை செய்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
136. இயேசுவே, ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழே மனுஷர்களுக்குள்ளே உமது நாமமன்றி வேறு நாமம் கொடுக்கப்படவில்லையே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 137. இயேசுவே, பரிசுத்த ஆவி எங்கள் மேல் வந்தபோது பூலோகத்தின் கடைசி பரியந்தம் உமக்கு சாட்சிகளாயிருக்க எங்களுக்கு பெலன் தந்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம். 138. இயேசுவே, உம்மிடத்தில் இருக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பே இல்லை என்று சொன்னீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 139. இயேசுவே, விசுவாசத்தினாலே கிருபையினாலேதான் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம். இது எங்களுடைய செயல் அல்ல. உமக்கு ஸ்தோத்திரம். 140. இயேசுவே, உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கும் தேவன் நீர்தானே. உமக்கு ஸ்தோத்திரம். 141. இயேசுவே, உம்முடைய சமாதானம் எங்கள் இருதயங்களில் ஆள கட்டளையிட்டீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 142. இயேசுவே, நாங்கள் நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 143. இயேசுவே, எங்களுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக எங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறவரே. இயேசுவே, இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 145. இயேசுவே, உம்முடைய வார்த்தை கடங்காத ஈவை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 146. இயேசுவே, நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லா காரியங்களையும் ஜெபத்தினாலும் ஸ்தோத்திரத்தினாலும் உம்மிடத்தில் தெரிவிக்க சொன்னீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 147. இயேசுவே, நீர் எங்களை அந்தகாரத்தின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கி உம்முடைய ராஜ்யத்திற்குள் மாற்றினீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 148. இயேசுவே, நாங்கள் வார்த்தையினாலும் கிரியையினாலும் எதை செய்தாலும் அதை உம்முடைய நாமத்தினாலே செய்யும்படி எங்களுக்கு கிருபை கொடுத்தீரே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 149. இயேசுவே, உம்மிடத்தில் இருக்கிற நான் ஒரு புதிய சிருஷ்டியாயிருக்கிறேன். பழையவைகள் ஒழிந்து போய் எல்லாம் புதிதாயினவே. இயேசுவே, இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 150. இயேசுவே, எங்களை பலப்படுத்துகிற உம்மால் நாங்கள் எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் தந்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம். 151. இயேசுவே, நாங்கள் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டபடியால் உம் மூலமாக தேவனிடத்தில் சமாதானம் கொண்டிருக்கிறோமே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 152. இயேசுவே, மரணமோ ஜீவனோ அதிகாரங்களோ எதிர்காலமோ எதுவுமே உம்முடைய அன்பை விட்டு எங்களை பிரிக்க முடியாதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். 153. இயேசுவே, உம்முடைய விசுவாசத்தை ஆரம்பித்து அதை முடிவுக்கு கொண்டு வருகிறவர் நீர்தானே. உமக்கு ஸ்தோத்திரம். 154. இயேசுவே, உம்முடைய இரக்கமே காலையில் புதிதாயிருக்கிறதே. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம்.